TAMIL KSR channel இன்றைய பதிவு பேரறிஞர் அண்ணாவின் சிறுகதைகள் என்ற தலைப்பில் ஏற்கனவே ஒரு கதை பார்த்தோம், சிறுகதை. இன்று பார்க்கக்கூடிய சிறுகதையின் தலைப்பு கால் இழந்தான். இந்த கதையினை 1965ஆம் ஆண்டில் எழுதியுள்ளார். அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டியவன் இராணுவ வீரன். போர்க்களத்திலே தனது ஒரு காலை இழந்து விட்டான். அதாவது நாட்டுக்காக சேவை செய்து அவனுடைய காலை இழந்து விட்டான். இந்த நிலையிலே அவளை மணந்து கொள்ளலாமா, இல்லை மணந்து கொள்வாளா, எப்படி சொல்வது, அவள் என்ன நினைப்பாள் என்றெல்லாம் எண்ணினான். அந்த இளைஞன் எடுத்து சொல்ல தயங்கினான். அவளது வாழ்க்கையை பாழ்படுத்தக்கூடாது என்று பரிதாபப்பட்டான். அவளை சந்தித்தால் மறுபடியும் பழைய எண்ணம் துளிர்விட்டு தழைத்து விடுமோ, அதனால் அவளது வாழ்வு பாழ்பட்டு விடுமே என்றெல்லாம் எண்ணினான். அவளிடம் எடுத்து சொல்ல தயங்கினான். அவளது கண்ணில் கூட படாமல் மறைந்து மறைந்து வாழ்ந்தான். அவளுக்கு திருமணம் நடந்துவிட்டது என்று ஒளிப்படம் நாளேட்டில் வந்திருந்தனை பார்த்தான். அவளை மணந்து கொண்டவனும் இராணுவ வீரனே, அவனும் ஒரு காலினை இழந்தவனே. இதழின் செய்தியாளர் கேட்டதற்கு, நாட்டுக்காக ஒரு காலினை இழந்தவனை நான் பெருமையாக கருதுகிறேன், அவரை மணந்து கொண்டதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று அவள் செம்மாந்து விடையளித்ததை இவர் எண்ணி பார்த்தான். செம்மாந்தன பெருமையோடு வெட்கப்பட்டான், வேதனைப்பட்டான். இந்த கதையின் வாயிலாய் துணிந்து செயல்பட்டவன் வெற்றி பெற்றான், துணிவின்றி கோழைத்தனமாய் இருந்தவன் ஏமாந்தான் என்ற உண்மையை நிலைநாட்டியுள்ளார் பேரறிஞர் அண்ணா. அதாவது யாரிடம் எதை சொல்ல நினைத்தாலும் தயக்கமின்றி சொல்ல வேண்டும். அந்த தயக்கத்தின் காரணமாக, தயங்கிய காரணத்தினால அவனுடைய வாழ்க்கையை கால் இழந்து செயல் இழந்ததைப் போல வாழ்க்கை.